முறையாக தவணை கட்டவில்லை என கூறி தூத்துக்குடியிலிருந்து சரக்கு ஏற்றிச் சென்ற லாரியை சேலம் அருகே தனியார் நிதி நிறுவனம் பறிமுதல் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுங்கச்சாவடியை கடக்கும் தகவலை பெற்று நிதி நிறுவனத்தின் வாகன பறிமுதல் குழு லாரியை பறிமுதல் செய்ததாக கூறப்படுவது உண்மையா? தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன். இவருக்கு சொந்தமாக கண்டெய்னர் பெட்டிகள் ஏற்றிச் செல்லும் லாரிகள் உள்ளது. இதில் ஒரு லாரிக்கு கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் ஃபைனான்ஸ் வாங்கியுள்ளார். பாலசுப்பிரமணியன் ஃபைனான்ஸ் நிறுவனத்திடம் வாங்கிய தொகைக்காக கடந்த ஆறு மாதமாக தவணைத் தொகையை முறையாக செலுத்தியதாக தெரிகிறது. இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் தூத்துக்குடியில் பெய்த பலத்த மழை காரணமாக பாலசுப்பிரமணியத்தின் லாரி மழை வெள்ளத்தில் சிக்கி பழுதானது. இதன் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக தொழில் முடங்கி தவணை செலுத்த முடியாமல் பாலசுப்பிரமணியன் அவதிப்பட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஃபைனான்ஸ் நிறுவனத்தை அணுகி கால அவகாசம் கேட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆறாம் தேதி பாலசுப்பிரமணியத்தின் கண்டெய்னர் லாரி கிரானைட் கல்லோடு ஏற்றுவதற்காக தூத்துக்குடியிலிருந்து சேலத்திற்கு சென்றுள்ளது. அப்போது கேசவன் என்பவர் அந்த லாரியை ஓட்டிச் சென்றுள்ளார். கேசவன் சேலம் அருகே லாரியை ஓட்டிச் சென்றபோது திடீரென காரில் வந்த நிதி நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் லாரியை மறித்துள்ளனர். பின்னர் ஓட்டுநரை தாக்கி கீழே இறக்கிவிட்டு ஃபைனான்ஸ் கட்டாததால் லாரியை எடுத்துச் செல்வதாக கூறி லாரியை அங்கிருந்து எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளான ஓட்டுநர் கேசவன் லாரியை ஃபைனான்ஸ் நிறுவனத்தினர் கடத்திச் சென்று விட்டதாக உரிமையாளர் பாலசுப்பிரமணியனுக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து லாரி உரிமையாளர் பாலசுப்பிரமணியன் நிதி நிறுவனத்தை அணுகி தான் ஒரு சில தினங்களில் பணத்தை கட்டிவிடுவதாகவும் உடனடியாக லாரியை விடுவிக்குமாறு கேட்டுள்ளார். லோடு ஏற்றாவிட்டால் தனக்கு நஷ்டமாகும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் நிதி நிறுவன மேலாளர் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக பணத்தை கட்ட கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாலசுப்பிரமணியன் குறிப்பிட்ட அளவு பணத்தை கட்டியுள்ளார். ஆனால் முழு தவணைத் தொகையும் கட்டினால்தான் லாரியை விடுவிக்க முடியும் என கூறிவிட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பாலசுப்பிரமணியன் லாரி உரிமையாளர் சங்கத்தை அணுகியுள்ளார். லாரி உரிமையாளர் சங்கத்தினர் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மழை வெள்ளம் மற்றும் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட கட்டணங்கள் உயர்வால் லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் நிதி நிறுவனங்கள் குண்டர்களை வைத்து தங்களுக்கு நெருக்கடி கொடுப்பதாகவும் இதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர்.
கடந்த மூன்று மாதங்களாக தண்ணீரில் வெள்ளத்தால் மூழ்கி தூத்துக்குடி மக்கள் லாரி உரிமையாளர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை உலகமே அறிந்த விஷயம். ஆகையால் வண்டியில் டியூ கட்ட முடியாத சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று ரெண்டு டியூவுக்கும் பணம் கடன் பெற்று வாங்கி கொண்டு அந்த கடத்தை கட்டிவிட்டார். இருந்தும் வண்டியை அவர்கள் ரிலீஸ் செய்யவில்லை. எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரர்கள் அவர்கள் வண்டி உரிமையாளருக்கு வண்டி வந்து சேரவில்லை என்றால் அதிகமான பெனால்டி அடிப்பார்கள், நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் அனைத்து லாரி உரிமையாளர்களும் இண்டோஸ்டார் கம்பெனிக்கு வந்து கம்பெனி நிர்வாகத்திடம் கேட்டபோது அவர்கள் இன்னும் எங்களுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறார்கள்.
லாரியை உடனடியாக விடுவிக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்த லாரி உரிமையாளர்கள், அதிக வட்டி வசூலிக்கும் தனியார் நிதி நிறுவனங்களின் அத்துமீறல்கள் தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகாரளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து லாரியை விடுவித்துள்ளனர். தூத்துக்குடி லாரி சேலம் சென்று கொண்டிருப்பதை சுங்கச்சாவடியை லாரி கடக்கும் தகவலை வைத்து கண்டுபிடித்து பறிமுதல் செய்ததாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
இவ்வளவு அக்யூரேட்டாக வண்டி எப்படி நீங்கள் வந்து பிடிக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து உங்களுடைய எங்களுடைய கலெக்ஷன் ஹெட்டு வந்து ஒரு ஆப் வச்சுருக்கிறாரு. அது மூலியமாக வந்து நாங்கள் வந்து இந்த ஃபாஸ்டாக் டீட்டெயிலை ஃபுல்லாக அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அவங்க வந்து அந்த வண்டி நம்பரை வந்து கிளியராக எந்த வண்டி பணம் பாக்கி வச்சுருக்காங்களோ, நாங்கள் எந்த வண்டியை தூக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த வண்டியுடைய நம்பரை வந்து நாங்கள் அடித்து பார்ப்போம். அந்த வண்டி எங்கே டோல் கடைசியாக பாஸ் ஆகின்ற பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய ஆட்களை நாங்கள் பிரித்து அனுப்புவோம். அவங்க வந்து ஆள் ஆறாயிரம் இல்லாத ஏரியாவில் அந்த டோலை பாஸ் பண்ணி சிட்டியை விட்டு அவுட்டரில் போன உடனே உங்கள் காரை எடுத்து பிடிக்கணுமா, பைக் எடுத்து பிடிக்கணுமா, தூரத்தை பார்த்து அந்த டைமிங்கை பார்த்து கரெக்டாக பின்னாடி போய் லாரி டிரைவரை வண்டியை குறுக்க விட்டு மறித்து அவங்க டிரைவரை வச்சுருந்தாங்கன்னாச்சுன்னா அந்த டிரைவரை அந்த இடத்துலையே இறக்கி விட்டு போயிடுறாங்க. அது காடாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி இறக்கி விட்டு போயிடுவாங்க. இல்லை அவங்கள்ட்ட டிரைவர் இல்லைனாச்சும் இந்த டிரைவரை பிணைய கைதியாக பிடிச்சி வச்ச மாதிரி அவங்க வண்டிக்குள்ளே அஞ்சு ஆறு குண்டர்கள் ஏறி உட்காந்து வண்டியை க நேராக கடத்தி எங்கே அவங்களுக்கு தேவையான இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு இந்த டிரைவரை அந்த குடோன்லேருந்து வெளியே அனுப்பி விட்றாங்க. அந்த டிரைவர் போகிறதுக்கு வழி இல்லாமல் எந்த விதமான தகவலும் கொடுக்க முடியாமல் அப்படி நிற்கிறாரு.
இது தொடர்பாக தனியார் நிறுவனத்திடம் விளக்கம் கேட்டபோது தவணை கட்டாததால் விதிப்படியே லாரியை பறிமுதல் செய்ததாக கூறியுள்ளனர். தூத்துக்குடியில் இரண்டு மாத தவணை கட்ட தவறியதால் தனியார் நிதி நிறுவனம் லாரியை கடத்திச் சென்றதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.